வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. இந்தியா கிரீஸ் இடையே இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் வர்த்தகத்தை இருமடங்காக உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை உடனடியாக திறப்பதற்கு அனுமதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. வருகின்ற மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மக்களவைத் தேர்தல் நடைபெறும் தேதி தேர்தல் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மின்சார வாரியம் ஒருபோதும் தனியார் மயமாக்கப்படாது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டப்பேரவையில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மகளிர் நலனை மேம்படுத்திடும் வகையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையால் தயாரிக்கப்பட்ட தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் மே மாதத்திற்கான கல்யாண உற்சவம், அர்ஜித பிரம்மோற்சவம், ஊஞ்சல் சேவை போன்ற இதர தரிசனத்திற்கான டிக்கெட் முன்பதிவு இன்று வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் பிரக்யான் இருபத்தி நான்கு என்ற தலைப்பிலான தொழில்நுட்ப விழா இன்று தொடங்கி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் மார்ச் ஆறாம் தேதி மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நெய்வேலி டவுன்ஷிப் செவ்வாய் சந்தை அருகே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் முழு உருவ வெண்கல சிலை இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திறந்து வைக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் உள்ள விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் நடிகர் மோகன் அவர்கள் நேற்று அஞ்சலி செலுத்தினார். மேலும் அவரது ரசிகர் மன்றம் சார்பில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார். காஞ்சிபுரம் மின் பகிர்மான வட்டம் செயற்பொறியாளர் தெற்கு கோட்ட அலுவலகத்தில் மின் நுகர்வோர் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. இன்று தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் தமிழகத்திற்கு வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் வழக்கின் மீதான தீர்ப்பானது தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. வெங்காய விலை உயர்வை கட்டுப்படுத்தும் வகையில் வெங்காய ஏற்றுமதிக்கு மத்திய அரசால் விதிக்கப்பட்டிருந்த தடை மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நூற்றி எழுபத்தி ஒரு அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களின் பயன்பாட்டிற்காக ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன. சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றி துரைசாமி அவர்களின் மறைவிற்கு ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களும் நடிகர் சத்யராஜ் ஆகியோர் நேரில் ஆறுதல் தெரிவித்தனர். வரும் நிதியாண்டில் ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மெரினாவில் புனரமைக்கப்பட்ட கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவிடத்தை வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து போன்ற சர்வதேச சுற்றுலா தலங்களுக்கு இணையாக ஜம்மு காஷ்மீரை மேம்படுத்த மத்திய பாஜக அரசு உறுதி பூண்டுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் கே என் நேரு அவர்கள் நகராட்சிக்கென்று தனியாக ஐநூறு மருத்துவர்கள், செவிலியர்கள் விரைவில் பணியமர்த்தப்படுவார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ள நான் முதல்வன் ஒலிம்பியட் என்ற திட்டத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் தொடங்கி வைத்துள்ளனர். இங்கிலாந்து அணிக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இருந்து இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா அவர்களுக்கு ஓய்வு வழங்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை மேயர் பிரியா அவர்கள் நேற்று தாக்கல் செய்தார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் இருபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.